நம்ம கோவில்பட்டி சுபாநகரில் வீடு கட்ட இடம் தேடிட்டு இருக்கீங்களா? ஸோ நீங்கள் வீடு கட்ட இடம் தேடினாலும் சரி, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இடம் தேடினாலும் சரி, சூப்பரான ரெண்டு தெக்க பார்த்த பிளாட்டு 3.12 சென்ட், 3.16 சென்ட், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக குட்டியாக சூப்பராக கொண்டு வந்தாச்சு. இந்த இடம் எங்கே இருக்குது சுபாநகரில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, subanagar மெயின் 60 அடி ரோடு இருக்கு இல்லையா, அதுலேருந்து உண்ணாமலை காலேஜ் போகிற ரோடு பிரியுது இல்லையா, பிரியும் போது அந்த ரோட்டில் வந்தோம் அப்படின்னா அந்த ரோட்ல இருந்து இறங்கின உடனே முதல் லேஅவுட்டு தெக்க பார்த்த மாதிரி சூப்பரான ரெண்டு பிளாட். இந்த பிளாட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த பிளாட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று 3.12 சென்ட், 3.16 சென்ட் இருக்குது. ஸோ ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னாலும் 37 அடி, நீளம் பார்த்தீங்கன்னாலும் 37 அடி, நல்லா சதுரமாக இருக்கக்கூடிய சூப்பரான ரெண்டு பிளாட். இந்த பிளாட்டுக்கு ஓனர் சொல்லக்கூடிய ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சென்ட்டுக்கு 5.5 லட்ச ரூபா. அதுவுமே ஃபிக்ஸ்டு இல்லைங்க, நெகோசியபிள் தான். சரியா? நீங்கள் நேரில் வாங்க, இடத்த பாருங்க, பிடிச்சிருக்கா ஓனர்கிட்ட உட்காந்து பேசலாம். பக்கத்துலேயே உண்ணாமலை காலேஜ் இருக்குது, இந்த பக்கம் எடுஸ்டார் ஸ்கூலு, கேஆர்ஏ ஸ்கூலு, வெறும் 1.5 கிலோமீட்டரில் புது பஸ் ஸ்டாண்டு, அப்படி இருக்கக்கூடிய சுற்றி வீடுகள் நிறைஞ்ச சூப்பரான ஒரு ப்ரைம் லொக்கேஷன். வீடு கட்டி குடியேறினாலும் சரி, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் சரி, சூப்பரான இடம். ஸோ நீங்கள் நேரில் வாங்க, இடத்த பாருங்கள், பிடிச்சிருக்கா ஓனர்கிட்ட உட்காந்து பேசுங்க, பேசி நல்ல ரேட்டுக்கு எடுத்து தரோம், சந்தோஷமாக எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்கலாம்.